Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சின்ன மருமகள் சீரியலோட ஏப்ரல் ரெண்டு நாளைக்கு எபிசோட எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எப்படியாவது வந்து அந்த தீ மிதிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மிதிக்கல, நாளைக்கு தான் மிதிக்க போகிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ கருப்பு சொன்ன மாதிரி வந்து நாளைக்கு அவர் வந்து சாமி வந்து சொல்ல போகிறாரு யார் தப்பு செஞ்சா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்து தாமரை தப்பு செஞ்சா அப்படிங்கிறது தான் வரப்போகுது. ஆனால் வந்து இப்பயே வந்து ஏதோ வந்து ஏமாற்றணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா வந்து கருப்பை கூப்பிட்டு சொல்லலாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பாட்டியோட டிஸ்கஸ் பண்ணி அதை வந்து கருப்பை கூப்பிட்டு அவன்கிட்ட சொல்லலாம், சாதகமாக சொல்லு சேதுவுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சாமி வந்து சொல்கிறதா கருப்பு வந்து இதை சொல்ல போகிறானா? சாமி தானே சொல்ல போகுது, அது எதுக்கு கருப்புகிட்ட சொல்லிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இவங்க என்னடா இவங்களுக்குள்ளே ட்விஸ்ட் ஆகிக்கிறாங்க, சாமி சாமியை வந்து கேட்கணும் அப்படிங்கிறாங்க, கருப்புகிட்ட வந்து சாதகமாக சொல்லுங்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தோம்னா நாளைக்கு எப்படியும் வந்து இந்த பூ மிதிக்கிறது நடக்காது அப்படிங்கிறது தான்ப்பா. ஏன்னா வந்து அது நடந்துருச்சு அப்படின்னா சாமி வந்து உண்மையை சொல்லி தாமரை தான் தப்பு பண்ண அப்படின்ட்டு. சாமி வந்து தப்பு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, மாற்றி சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி அப்படி மட்டும் சொல்லிட்டாங்கன்னா அந்த சீரியலில் அவ்வளோதான் அடித்து துவம்சம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து சாமி பொய் சொல்லுது அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஏற்றுக்க மாட்டாங்க நம்ம மக்கள் அப்படிங்கிறது தான். அதனால வந்து கண்டிப்பாக வந்து சாமி உண்மையாக தான் சொல்ல போகுது, தாமரை தான் வந்து இப்படி தப்பு பண்ணா அப்படின்ட்டு. ஸோ அது நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு தான் என்ன வழி அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பூ மிதிக்கிற ஃபங்க்ஷனு நல்லா நடக்காது, திருவிழாவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நாளைக்கு எனக்கு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.